வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன டிஃபன் பண்ணீங்க? டிஃபனுக்கு என்ன சட்னி பண்ணீங்க? தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி பண்ணியிருப்பீங்க. இஞ்சி சட்னி பண்ணியிருக்கீங்களா? அது தக்காளி வெங்காயம் போட்டு இஞ்சி சட்னி பண்ணுறதுனா அதெல்லாம் பண்ணியிருக்கேன். வாசனை வெளியே வருது.
ஆமாம்.
அது நான் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்கு இல்லை கீழே போயிட்டு இருந்தேன். தம்பியை கொஞ்சம் குளிப்பாட்டி கிளிப்பாட்டி உட்கார வச்சுட்டு இப்போ மேலே வந்து அவனுக்கு டேப் போட்டணும். அதுவும் பண்ணிகிட்ருக்காங்க. நான் அவசர அவசரமாக எடுக்கிறேன். என்னென்ன போடுற சொல்கிறியா கொஞ்சம் இதில்? ரைட், ஒரு பக்கம் இட்லி ஆயின்னு இருக்கு. ஓகே, இதை பண்ணிட்டாங்க. நான் காமிக்கலாம்னு நினச்சேன். என்னென்ன போட்டிருக்க அதில்?
கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, இஞ்சி, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான்.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிட்டேன், அரைச்சிடுவேன். சரி, ஓகே. கீழே
அரைச்சிட்டு இது தாளித்து இதுவும் ஒரு தடவை கொதிக்க வைக்கணும்.
இதை கொதிக்க வைக்கணுமா?
என்ன என்ன
நான் பச்சையாக இருக்கும்னு நினச்சேன். சரி, ஓகே, அடுத்த வாட்டி செய்கிறப்ப நான் எடுக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வந்து யார்கிட்ட இருந்து நீ கற்றுக்கணும் சொல்லிட்டேன்?
சொல்லுங்க.
உங்கள் அம்மா கிட்ட இருந்து.
ஆஹா.
கரெக்டாக? ரைட். ஸோ மிக்ஸி அதில் போட்டு இதை அரைச்சிடுவாங்க. இஞ்சி சட்னி.
ஆமாம்.
ஓகே, தாளிக்கணுமா இல்லை அப்படியே இது பண்ணுறியா?
தாளிக்கணும்.
சரி, ஓகே. இட்லி ஆகிடுச்சு. அப்புறம் நம்ம தூத்துக்குடி மக்களே எப்படி இருக்கீங்க? மழை நின்றுச்சு, வெள்ளம் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் ஒரே அடியாக கம்மியாக கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக சொல்லியிருக்கிறாங்க. டேக் கேர், பத்திரமா இருங்க. மறுபடியும் இந்த மாதிரி மழைலாம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் 2024 நிறைய பேர் வந்து ஓரளவுக்கு சுமாராக இருக்கும், ஒரு 50% நல்லாயிருக்கும், 50% அதே மாதிரி மழைலாம் பெய்யும்னு சொல்லிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, அதுக்கு இப்போ ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. நானும் தான் கொஞ்சம் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். அப்பாவுடைய கட்டில் இருந்துச்சு. நான் அப்பா இருந்தப்பறம் அந்த கட்டில் ஒரு ஆர்ஃபனேஜுக்கு நான் கொடுத்துட்டேன். அது பெயிண்ட் பண்ணி வச்சுருந்துருக்கலாம். சில பேர் வேணாம் வச்சுக்க வேணாம் கொடுத்துட சொன்னால் தான் கொடுத்துறேன். கொடுத்துட்டு நான் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். ஐ மீன் இவ்வளோ மழை வரும், வீட்டுக்குள்ள தண்ணி வரும்னு தெரியாது. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, திடீர்னு சூரிய ரூமில் தண்ணி வந்ததால் சூரிய சேரில் தான் நைட்டெல்லாம் உட்கார வச்சிருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டான். ஜஸ்ட் ஒரு ஐடியாலாம் போயிடுச்சு, ஒரு கட்டில் வாங்கணும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வாங்கிடுவேன். மழைக்கு முன்னாடி வாங்கி வைக்கிறது பெட்ரு. ஒரு இரும்பு கட்டில் வாங்கி வச்சுட்டா அவன் பாட்டு இருந்துருவான். ஒரு நாள் இருப்பார், ரெண்டு நாள் இருப்பான்னு வச்சிங்கன்னா இரும்பு கட்டில் மேலே தண்ணி படாமல் இருக்கும். சேரில் உட்காந்து அவனுக்கு இடுப்பு வலி முதுகு வலி சொல்லணும்னா, இப்போ சேர் இருந்துச்சுன்னா சரி கட்டில் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், சட்னி அரைச்சோன்னா ஆட்டோமேட்டிக் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா வந்துட்டாங்க. கீழே எங்கள் அப்பா மேலே எங்கள் அம்மா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வெயிட்டிங் வெயிட்டிங். இட்லி இப்போ தான் ஆகிட்டு இருக்கு.
அங்கே பார், டெய்லி இந்த ரெண்டு காக்கா வந்துடும். இல்லை ஆவலம் ஆயின்னு இருக்கு, வெயிட் பண்ணுங்கள். ரெண்டும் டெய்லி வந்துடும். கூப்பிட கூட மாட்டேன், ஜஸ்ட்டு தட்டை அப்படி தட்டுவேன். இல்லை நான் போய் நின்னாலும் ஓடி வந்துடும். முறுக்கு போட்டால் சாப்பிடுமா? பா இந்தா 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 எடுத்துக்கோ. என்ன இந்தா இந்த எடுத்துக்கோ. மீன் முறுக்கு சாப்பிட்லாமா வேணாமா? காலைல டிஃபனை கூடுறான்னா ஸ்நாக்ஸாக கொடுக்குற அப்படி பார்த்துட்டு இருக்கு. காணோம், எடுத்து ஓடிச்சேன், காணோம், எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. உள்ளே போய்ட்டு எடுத்துகிட்டு போயிடுச்சு. வானம் ரொம்ப தெளிவாக தான் இருக்குது, ஒன்றும் மேகமூட்டம்லாம் இல்லை. காலைல வெயில் சுரின்னு அடிச்சுன்னு இருக்குது. ஆனால் ரொம்ப சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. ஆயிடுச்சா?
ஆ வந்துடுச்சுங்க.
ஐயோ, அதுக்குள்ள நான் வெளியே போயிட்டேன்.
ஒரு கொதி வரணும், அவ்வளோதான்.
இங்கே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு ஊற்றியேன்.
ஆமாங்க,
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொதிக்க வச்சிரு, அவ்வளோதான். முறுக்கத்துன்னு போயிட்டுருக்கு, மறுபடியும் உக்காந்துருக்கு. பா திட்ட போகுது. டிஃபனை போடுறான்னா ஸ்நாக்ஸ் போகிறேன். இந்தா இந்தா இந்த எட்டி பார்க்குறேன், இந்தா எல்லாம் உனக்கு தான், சாப்பிடு. சவுண்டு கேட்கும், நட்டக்கு நட்டக்கு சவுண்டு கேட்கும் பாருங்க. இப்போ கேட்குதுங்களா?
மிச்சம் ரொம்ப பிடிக்கும்.
மிச்சம் அது ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் சாப்பிட்டு மீதி எத்துன்னு போயிடுது. அது கூட்டில் வந்து குஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன், காக்கா குஞ்சு. அதுக்கோசரம் நட்டக் நட்டக் நட்டக். நீ துண்ணுமா? உன்னை என்ன முறுக்கு துண்ணிட்டேன். அது டிஃபன். அதுவும் சிக்கனு அந்த மாதிரி மீன் கீன் பண்ணிட்டான்னா இங்கேயே பர்மனெண்ட்டாக இருந்துருது. என்ன பழம்? சீதாப்பழமா?
ஆமாம்,
சீதாப்பழம் 1 கிலோ 100 ரூபாவாம். சீதாப்பழம் சாப்பிட்டா உடனே சீதளம் கட்டும். கட்டுமா கட்டாதான்? ஸ்கூல் படிக்கிறப்ப சீதாப்பழம்லாம் சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பிட்றது பயமாக இருக்குது. சீதாப்பழம் சாப்பிட்டா உடனே தொண்டை கட்டும். கிளைமேட் வேறு ஒரு டல்லாக இருக்குது. பட் சாப்பிடலாமா நம்ம தெரியல. நம்மளுக்கெல்லாம் இந்த ஒன்றும் இல்லை, சத்தியமாக சொல்கிறேன் நான். எனக்கு வந்து இளநீர் குடிச்சேன்னு வச்சிங்களேன், அடுத்த ஒரு 20-25 நிமிஷத்தில் பிடிக்கும், செம்ம லூஸ் மோஷனாகவும் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும். இளநீர் மட்டும் எனக்கு குடிக்கவே மாட்டேன் நான். சில பேருக்கு செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகும். சில பேர் டெய்லி இளநீர் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு செட் ஆகிடுச்சு. எனக்கு எப்படின்னா, ஒரு தடவை திருவண்ணாமலை போயிருந்தேன். கிரிவலம் போகிறப்போ ஒரு இளநீர் 10 ரூபா, சின்ன சின்ன 5 இளநீர் 50 ரூபான்னாங்க. நான் 2 சாப்பிட்டேன், வழியெல்லாம் பிடிங்கிடுச்சு. எங்கே எங்கே பாத்ரூம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வா கரெக்டாக பிடுங்கிச்சுன்னா கரெக்டாக தந்துறேன். வாங்க நம்ம வீட்டில் இஞ்சி சட்னி, 5 இட்லி இஞ்சி சட்னி சாப்பிட்லாம் வாங்க.
நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஒரு நிமிஷம். இப்போல்லாம் எங்கள் ஒய்ஃப் எனக்கு வந்து 5 சட்னி, 2 4 6 6 இட்லி இஞ்சி சட்னி. இப்போல்லாம் எங்கள் ஒய்ஃப் எனக்கு கப்பில் ஊற்றி தர ஆரம்பிச்சிட்டாங்க சட்னியை. ஏன்னா இட்லி மேலே ஊற்றுனா 6 இட்லிக்கு 6 கப் ஆகும். இல்லை அப்படி தானே?
இல்லை இல்லை.
ம் ஆமாம், இல்லைன்னு சொல்ல தெரியும். நீ சாப்பிடு, மருமகளை சுட்டு வை, நான் மேலே திரும்ப கொடுக்குறேன். அது குழந்தை கூட இருக்காங்க. மேக்ஸிமம் கீழே இறங்கி வரணும்னு சொல்லியிருக்கேன். சிசேரியன் பண்ணிக்கிறதால எல்லாம் மேலே போயிடும். சாப்பாடு, டிஃபனு, ஈவினிங் ஸ்நாக்ஸு, காஃபி எல்லாம் முதற்கொண்டு. அவங்களாம் இறங்கி வந்தால் நான் வேணாம் சொல்ல மாட்டேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு குழந்தை இருக்கேன், நான் குழந்தை பாடுறது மேலே போவேன். இப்போ சாப்பிட்டு கீழே போய் தம்பியை ரெடி பண்ணிவிட்டு அவனுக்கு டிஃபன்லாம் கொடுத்துட்டு மேலே போயிட்டு பேரன் கூட கொஞ்ச நேரம் விளாடுவேன். அது ஒரு சந்தோஷம். பேரன் கூட விளையாடுறது சந்தோஷம். உண்மையை சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப உண்மை. இப்போ உண்மையை சொல்லப்போனால் என் பையன் எனக்கு பிறந்ததோட என் பேரன் பிறந்து பயங்கர சந்தோஷம். அது ஏன்னு தெரியல, நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க பையன் பிறந்தா தான் சந்தோஷமாக இருக்கும், பேரன் பிறந்தது சந்தோஷமாக இருக்கும். சத்தியமாக இதான் உண்மை. மாய், உனக்கு எப்படி பேரன் பிறந்தது சந்தோஷமா, பையன் பிறந்தது சந்தோஷமா?
ஆ, ரெண்டுமே தான்.
எது நம்பர் 1?
ரெண்டுமே தாங்க.
ரெண்டுமே தான். நம்பர் 1 எது?
பேரன் தான்.
பேரன் தான். பார்த்தீங்களா? பையன் பிறந்தப்போ எங்களுக்கு வந்து எனக்கு வந்து 25 வயசுக்குள்ள, எங்கள் ஒய்ஃபு 20 வயசு, 20 கூட 19 20, எனக்கும் 4 வயசு டிஃப்ரெண்ட் இருக்கும், 24 20. அப்போது கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்துச்சு, அப்படியே லைஃப் போச்சு. தெரில அப்போது உண்மை தெரில, ஒரு அன்மெச்சூர்டா இன்மெச்சூர்டா நீங்களே சொல்ல பேச தான் வரும், எனக்கு தெரில. ஆனால் பட் இப்போது நம்ம குழந்தை, நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தை பிறந்தோன்னே அதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்க. என் ஒய்ஃப் கண்ணெல்லாம் தண்ணி வருது பேரன் பிறந்தோன்னே. எனக்கும் தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. லைஃப்பில் வந்து அதிக சந்தோஷப்பட்ட இடம் என் உண்மையிலே என் பேரன் பிறந்தான். இல்லை தாங்க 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 முடியல எங்கள் ஒய்ஃபுக்கு.
ஆமாங்க.
அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த ஒரு சந்தோஷத்துக்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை எனக்கு. வாங்க சாப்பிட்லாம். சொல்கிறப்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, எடுத்து வை, மேலே எடுத்துன்னு போகிறேன். கீழே போயிட்டு வந்துடும் முதல்ல சாப்பிட்டு. சூரிய சுட்டு வச்சிருக்கியா?
ஆ.
சூடு தண்ணி எடுத்து வச்சிரு, கீழே போகிறேன்.